கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் இரண்டாவது வாரம் வெள்ளிக்கிழமை. அன்பு சொந்தங்களே, இயேசுவினுடைய பணிவாழ்வின் மூன்று ஆண்டுகளிலே ஒரு சில நிகழ்வுகள் மிக முக்கியமானவையாக அமைந்திருக்கின்றன. தன்னுடைய பணிவாழ்வை துவங்குவதற்கு முன்னால் நாற்பது நாட்கள் நோன்பிருந்து இயேசு தன்னையே தயாரித்துக் கொண்டது. உருமாற்றத்தின் பொழுது இயேசு தன்னையே முழுமையாக தன்னுடைய மாட்சிமையை தன் சீடர்களுக்கு வெளிப்படுத்தியது. இப்படி ஒரு சில முக்கியமான நிகழ்வுகள் இருக்கின்ற பொழுது அதில் ஒன்றுதான் இன்று நாம் சிந்திக்கின்ற தன்னுடைய சீடர்களை அழைக்கின்ற நிகழ்வு. பழைய ஏற்பாட்டிலே குல முதல்வர்களாக பன்னிருவரை இறைவன் தேர்ந்தெடுத்து அவர்கள் வழியாக இஸ்ராயேல் மக்களை ஆசீர்வதித்ததை போல புதிய ஏற்பாட்டிலே புதிய உடன்படிக்கையின் குல முதல்வர்களாக இருக்க பன்னிருவரை இயேசு தேர்ந்தெடுக்கின்றார். இவர்களை தேர்ந்தெடுக்கின்ற விதம் மிகவும் அற்புதமாக சொல்லப்படுகின்றது. லூக்கா புத்தகம் ஆறிலே படிக்கின்ற பொழுது இயேசு இரவு முழுவதும் ஜெபத்திலே இறைவனோடு இருந்த பிற்பாடு தன்னை பின்தொடர்ந்த சீடர்களை தம்மிடம் அழைத்து அவர்களிடமிருந்து பன்னிருவரை தேர்ந்தெடுக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. இயேசுவின் சீடத்துவலை பங்கெடுப்பதற்கு நமக்கு தேவையான முதல் தகுதி அவரை பின்பற்ற வேண்டும், தொடர்ந்து அவரோடு நடப்பவர்களாக இருக்க வேண்டும். இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இறை திருவுளத்தின்படி தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். மனித பலத்தையோ மனிதனுடைய திறமையோ ஆற்றலையோ அவன் கொண்டிருக்கின்ற எல்லா விதமான செயல்பாடுகளோ அல்ல, மாறாக இறைவனுடைய திட்டத்திலே உருவானவர்களாக இருக்கின்றார்கள். தாம் விரும்பியவர்களை கடவுள் தம்மிடம் அழைத்தார் என்று சொல்லப்படுகிறது. அழைத்தல் என்பது ஒரு கொடை, கடவுளுடைய பரிசு. எபிரேயர் புத்தகத்தில் ஐந்து நான்களை படிக்கின்ற பொழுது, யாரும் இம்மதிப்பிற்குரிய பணியை தாமே தேர்ந்து கொள்வதில்லை, ஆரோனுக்கு வந்ததை போல கடவுளிடமிருந்தே அழைப்பு வர வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. யோவான் இதை வேறு விதமாக சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். இந்த உலகில் பலன் தரவும் அந்த பலன் நிலைத்திருக்கவும் நான் உங்களை அழைத்தேன் என்று சொல்லி கடவுள் நம்மை தேர்ந்தெடுக்கின்றார். ஆக அழைப்பு என்பது மனிதனுடையது அல்ல, இறைவன் யார் யாரை தேர்ந்தெடுக்கின்றாரோ அவர்களுக்குத்தான் இந்த அழைப்பை கொடுப்பார். இதைத்தான் ரோமர் புத்தகம் எட்டு இருபதிலே படிக்கின்ற பொழுது, தாம் முன்குறித்து வைத்தோரை அவர் அழைத்திருக்கின்றார், தாம் அழைத்தவரை தமக்கு ஏற்புடையவராக மாற்றுகின்றார் என்று சொல்லுகின்றார். ஆம் அன்பு சகோதரமே, திருமுழுக்கு பெற்ற நாம் ஒவ்வொருவருமே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அழைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரையும் கடவுள் விரும்பி இருக்கின்றார், நம்மேல் ஆசை கொண்டிருக்கின்றார். அந்த ஆசையால் தான் கடவுள் நம்மை அழைத்திருக்கின்றார். ஆகவே அழைக்கப்பட்ட நமக்கு இறைவன் கொடுக்கின்ற முதல் நம்பிக்கையின் செய்தி, நான் ஏசாயா புத்தகம் நாற்பத்தி மூன்றிலே படிப்பதை போல, என் கண்கள் நீ விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன், எனில் நான் உன்மேல் அன்பு கொண்டேன். அழைத்தலுடைய முதல் இரண்டு குணாதிசயங்கள், ஒன்று கடவுள் விரும்புகின்றார், இரண்டாவதாக அவர் நம்மேல் அன்பு கொண்டிருக்கின்றார். இந்த அன்பினால் தான் நாம் ஒவ்வொருவருமே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். உணர்வோம், நம்பிக்கையோடு இருப்போம். இரண்டாவதாக அழைக்கப்பட்டவர்களுக்கு அவர் பெயரிடுகின்றார். அவர்களுக்கு திருத்தூதர்கள், அப்போஸ்தலர்கள் என்று பெயரிடுகின்றார். இந்த அப்போஸ்தலோஸ் என்கின்ற கிரேக்க வார்த்தைக்கு அனுப்பப்பட்டவர் என்பது பொருள். இயேசுனுடைய திட்டம் மிக தெளிவாக இருக்கின்றது. எதற்காக அனுப்பப்பட? இயேசு என்கின்ற நற்செய்தி சுமந்து கொண்டு போய் எல்லாருக்கும் அறிவிக்க, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று சொல்லுவோம். இந்த வார்த்தையிலிருந்துதான் திருத்தூதர் பணி, நற்செய்தி அறிவிப்பு பணி என்ற வார்த்தைகள் எல்லாம் உருவாயின. திருச்சபை தொடர்ந்து நிலைத்திருந்து கொண்டிருக்கின்றது. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக கத்தோலிக்க தாய் திருச்சபை நிலைத்து நிற்பதற்கு காரணம் இந்த இயேசுவினுடைய சீடத்துவத்திலே தலைமுறை தலைமுறையாய் பங்கெடுத்து வந்து கொண்டிருப்பதற்காகத்தான். இந்த தலைமுறையிலே வருபவர்கள் தான் திருத்தந்தையும் ஆயர்களும் மற்றும் அழைக்கப்பட்ட ஒவ்வொருவருமே. இப்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு வாழ்விலே இருக்கின்ற பணிகள் என்ன என்று சொல்லுகின்ற பொழுது, ஒன்று அவரோடு இருக்க. எனில் அழைக்கப்பட்ட மனிதர்கள் அனைவரும் இந்த உலகத்தின் பார்வையிலே பலவீனமானவர்கள். பலவீனமான மனிதர்களிலே இறைவன் தன்னோடு இருந்து தமக்கு ஏற்புடையவர்களாக மாற்றுவதற்கு அவர்களுக்கு பயிற்சி பாசறையாக அழைக்கப்பட்ட மனிதர்கள் முதலிலே செய்ய வேண்டியது அவரோடு இருப்பது. எதற்காக? முதலிலே இயேசு யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அறிந்து கொண்ட இயேசுவை அறிவிக்க வேண்டும். ஒன்று யோவான் புத்தகம் ஒன்று ஒன்றிலே யோவான் சொல்வதை போல, எங்கள் கண்களால் கண்டோம், எங்கள் கைகளால் தொட்டு உணர்ந்தோம், நாங்கள் கண்டு அனுபவித்த இயேசுவை உங்களுக்கு அறிவிக்கின்றோம் என்று சொல்லுவாரே, அந்த அனுபவத்தை பெறுவதற்காக இயேசு சீடர்களை தம்மோடு இருக்க அழைக்கின்றார். யோவான் புத்தகம் ஒன்றிலே படிக்கின்ற பொழுது திருமுழுக்கு யோவானுடைய சீடராக இருக்கிற அந்திரேயா இயேசுவோடு தங்கினார். அடுத்த நாள் தன்னுடைய சகோதரிடம் போய் சொல்கின்றார், நாங்கள் மெசியாவை கண்டோம் என்று சொல்லி. இயேசுவோடு இருக்கின்ற பொழுது அவருடைய அனுபவம் நமக்கு கிடைக்கின்றது. அந்த அனுபவம் தான் நம்மை உந்தி தள்ளுவதாக இருக்கின்றது. எதற்கு? இந்த உலகிற்கு இயேசுவை எடுத்துச் சொல்ல. சீடத்துவத்தினுடைய அடுத்த பணி அனுப்பப்பட. அனுபவம் இல்லாமல் அனுப்பப்படுவது வீண். இயேசு அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டவுடன் தான் அவர்களை அனுப்புகின்றார். லூக்கா புத்தகம் பத்து ஒன்றிலே படிக்கின்ற பொழுது இயேசு தாம் போகவிருந்த இடங்களுக்கெல்லாம் தமக்கு முன்பாக தன் திருத்தூதர்களை அனுப்பினார் என்று சொல்லப்படுகின்றது. இயேசுவின் அனுபவத்தை சுமந்து சென்று இயேசுவை அறிவிக்க, இறை அரசை அறிவிப்பதற்காக. இயேசுவை நம்பி அவருடைய அனுபவத்தோடு செல்கின்ற பொழுது அவர்களை வெறுங்கையாய் அவர் அனுப்பிவிடுவதில்லை. அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து அனுப்புகிறார். எதன் மீது? நோயின் மீது, சாத்தானின் மீது அதிகாரத்தை கொடுக்கின்றார். சாத்தானின் அந்தகார சக்திகளாக அதனுடைய அடிமைத்தனங்களாக இருக்கின்ற எல்லா நிலைகளையும் விடுவிக்கக்கூடிய ஆற்றலையும் வலிமையும் அவர்களுக்கு கொடுத்து அனுப்புகின்றார். ஆம் அன்பு சகோதரமே, இப்படி அழைக்கப்பட்டவருடைய பெயர்கள் தான் தொடர்ந்து நற்செய்தியிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பல்வேறு குணாதிசயங்களோடு இணைந்த மனிதர்கள் அழைக்கப்படுகின்றார்கள். இன்று நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். தனி குருத்துவத்திலும் பொது குருத்துவத்திலும் இறைவனுடைய சாட்சிகளாக வாழ தகைய அருளுக்காக இந்த நாளிலே ஜெபிப்போம். நம் கடவுளாக இறைவன் தாமே நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
உன்னோடு இருக்க வேண்டும் என் சுவாமி, உன்னை போல் மாற வேண்டும். உன்னோடு இருக்க வேண்டும் என் சுவாமி, உன்னை போல் மாற வேண்டும். இரவும் பகலும் விழித்திருந்து உன் சந்நிதி நானே தொழ வேண்டும். இரவும் பகலும் விழித்திருந்து உன் சந்நிதி நானே தொழ வேண்டும். நான் உந்தன் கண்ணில் பட வேண்டும், நான் உந்தன் அருளை பெற வேண்டும்.